67 காமராஜரையும் ராஜாஜியும் பிரித்து அதன் மூலம் குளிர் கண்டவர்கள் தான் இந்த திராவிட கட்சிகள். அண்ணாமலை மாற்ற மாட்டார் என்பது அண்ணாமலையுடைய ஆதரவாளருடைய மனநிலையா இருக்கலாம். அதே போல் அண்ணாமலை மாற்றுவார் என்பதும் அண்ணாமலையுடைய எதிர்ப்பாளர்களிடம் இருக்கலாம். இந்த திராவிட சித்தாந்தங்களை மீறி ஒரு தேசிய உணர்வு, ஒரு தேசிய சனாதன சிந்தனையோடு இதெல்லாம் தாண்டி இன்னைக்கு 12% வளர்ச்சி கண்டவர்கள் என்றால் பாஜக மட்டுமல்ல, பிரதமருடைய நல்ல திட்டங்கள் மக்களுடைய மனதை கவர்ந்துள்ளது என்பதுதான் சொல்ல முடியும். அந்த தேர்தலில் தலைவரை தலைமையில் தேர்தலில் தோல்வி கண்டால் ஐயோ இவருடைய நிர்வாக குளறுபடி தான் தோல்வி பெற்றது, இவர் சரியில்லை இப்படி வந்து சொல்வது என்பது ஒரு இயல்பான ஒரு நிலைப்பாடு தான். இந்த நடைபெற்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் 12% வாக்கு சதவீதம் இன்னைக்கு பாஜக வளர்ந்துள்ளது. தமிழகத்தை பொறுத்தவரையிலும் 67 இருந்து இன்று வரைக்கும் அதிமுக திமுக என்ற அரசியல் கட்சியை மீறி ஒரு தேசிய கட்சிகள் தன்னுடைய பரிமாண வளர்ச்சியை பெருக்கிக் கொள்வது என்பது நிச்சயமாக முடியாது. அதிமுக பொறுத்தவரையிலும் முன்னாள் கால்நடைத்துறை அமைச்சர் பாலகிருஷ்ண ரெட்டி சில சட்ட சிக்கலில் சிக்கி அதன் பிறகு நீதிமன்றத்தின் மூலமாக பதவி நீக்கம் செய்யப்பட்டவர். கொங்கு மண்டலத்தை சேர்ந்த பல அதிமுக அமைச்சர்கள், பல மாவட்ட செயலர்கள் எப்போது பாஜக இணையலாம் என்று இன்னொரு புறம் இருக்கின்றது. திமுகவை பொறுத்தவரையிலும் 10 ஆண்டு காலம் தமிழகத்தில் திமுக ஆட்சிக்கு வரவில்லை. வட்ட செயலர்கள், பகுதி செயலர்கள், ஒன்றிய செயலர்கள், மாவட்ட செயலர்கள் எல்லாம் ரொம்ப வயிறு காஞ்சு போயிருக்கிறாங்க. இந்த முறை திமுக உள்ளாட்சி மன்ற தேர்தலில் வெற்றி பெற்றவர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா நகரமன்ற தலைவர், மாநகராட்சி மேயர் எல்லாம் ஒரு பொம்மை ரீதியாக செயல்படுத்தினார்கள். இதெல்லாம் கூட்டி கழிச்சு பார்த்தால் கொள்கையில் உள்ள பிரச்சனை அல்ல, கொள்ளை அடிப்பதில் உள்ள பிரச்சனையின் வெளிப்பாடு தான் இந்த ராஜினாமா என்ற நிலைப்பாடு தந்தி சிரிக்குதான நிலைப்பாடு உருவாயிடுச்சு சார்.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு VS Raman அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம்
ஜி. தமிழக பாஜகவில் தலையெடுக்க போகிறார் அண்ணாமலை அப்படின்ற செய்திகள் தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஆனா இப்போ பாத்தீங்கன்னா அண்ணாமலை அவர்களே மாற்றப்பட போகிறார் அப்படின்லாம் செய்திகள் வருகிறது. உண்மை என்ன ஜி?
ஒரு இயக்கம் வளர்ந்து வருகின்ற போது ஒரு செடி நீங்க நடுறீங்க, அந்த செடியில பாத்தீங்கன்னா 2 இலை ஃபர்ஸ்ட்ல வரும், அதுக்கு பிறகு அது ஒரு சின்ன மொட்டு வரும், அடுத்த இலை வரும்போது பழைய இலை அப்படி உதிர்ந்து போகிறது போலதான் இந்த மாற்றம் மாற்றப்படுகிறார், களை எடுக்கப்படுகிறார் என்பதை சொல்ல போனா காய்ந்து போன மனங்கள் வதந்தியை பெருக்கும், காய்ந்து போன சருகுகள் காட்டு தீயை பெருக்கும் என்பது தமிழகத்தில் ஒரு பழமொழி உண்டு. அதே போல் ஒரு அரசியல் கட்சிகளில் ஒரு உள்ளாட்சி மன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தல், பார்லிமென்ற தேர்தலில் அவர்கள் அந்த அந்த சார்ந்த அரசியல் கட்சி தலைவருடைய தலைமையில் நடக்கக்கூடிய தேர்தலில் வெற்றி பெற்றால் அது வந்து பதவி மட்டும் அவரை சார்ந்த எல்லாருக்கும் ஒரு திருப்திகரமா இருப்பாங்க, சாட்டிஸ்பாக்சனா இருப்பாங்க. அதே நேரத்துல அந்த தேர்தலில் தலைவரை தலைமையில் வந்து தேர்தலில் தோல்வி கண்டால் ஐயோ இவருடைய நிர்வாக குளறுபடி தான் தோல்வி பெற்றது, இவர் சரியில்லை இப்படி வந்து சொல்வது என்பது ஒரு இயல்பான ஒரு நிலைப்பாடு தான். அந்த அடிப்படையில பார்க்கும்போது இன்னைக்கு நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சது.
2014ல 14 ஒரு 2011, அதை தாண்டி இன்னைக்கு 2024ஆம் ஆண்டு இந்த நடைபெற்ற தேர்தலில் தமிழ்நாட்டுல 12% வாக்கு சதவீதம் இன்னைக்கு தமிழ்நாட்டு பாஜக வளர்ந்துள்ளது. இதை டெல்லியில் பாராளுமன்றத்திலே நம்முடைய பாரத பிரதமர் மோடி அவர்கள் எதிர்கட்சியிடம் பேசி பெருமைப்பட்டுள்ளார். ஆகவே அத்தகைய பெருமை என்பது தமிழர்களாகிய நமக்கும் ஒரு சார்ந்ததுதான். ஆனால் தமிழகத்தை பொறுத்தவரையிலும் 67 இன்று வரைக்கும் அதிமுக திமுக என்ற அரசியல் கட்சியை மீறி ஒரு தேசிய கட்சிகள் தன்னுடைய பரிமாண வளர்ச்சியை பெருக்கிக் கொள்வது என்பது நிச்சயமாக முடியாது. காரணம் என்றால் 67இல் காமராஜரையும் ராஜாஜியும் பிரித்து அதன் மூலம் குளிர் கண்டவர்கள் தான் இந்த திராவிட கட்சிகள். தேசிய கட்சியான காங்கிரஸ் கட்சி இன்று அறிவாலயத்தில் பத்திரிகைக்கு வரக்கூடிய சப்ளிமெண்ட் காப்பியாக ஆகிவிட்டது. இதையெல்லாம் தாண்டி இந்த திராவிட சித்தாந்தங்களை மீறி ஒரு தேசிய உணர்வு, ஒரு தேசிய சனாதன சிந்தனையோடு இதெல்லாம் தாண்டி இன்னைக்கு 12% வளர்ச்சி கண்டது என்றால் பாஜக மட்டுமல்ல, பிரதமருடைய நல்ல திட்டங்கள் மக்களுடைய மனதை கவர்ந்துள்ளது என்பதுதான் சொல்ல முடியும். ஆகவே அண்ணாமலை மாற்ற மாட்டார் என்பது அண்ணாமலையுடைய ஆதரவாளருடைய மனநிலையா இருக்கலாம். அதே போல் அண்ணாமலை மாற்றுவார் என்பதும் அண்ணாமலையுடைய எதிர்ப்பாளர்களிடம் இருக்கலாம். ஆனால் இங்கே கோஷ்டி பூசல் என்பது காங்கிரஸ் கட்சியை போலயோ அதிமுக போலயோ திமுக போலயோ பிஜேபியில் பெரிய அளவுக்கு கோஷ்டி பூசல் இல்லை. காரணம் என்றால் இங்கு உள்ள பழைய தலைவர்கள் எல்லாமே RSS என்ற சித்தாந்தத்தில் பயின்று அதன் மூலம் வளர்ச்சி பெற்றவர்கள் தான். அதனால்தான் இங்கு ஊடகங்களும் விசுவல் மீடியாக்களும் பிரிண்ட் மீடியாக்களும் ஏதாவது ஒரு சின்ன குண்டூசி எடுத்து அதை கடைப்பாறை ஆக்கிக் கொள்ளலாம் என்றுதான் நினைக்கிறார்கள் தவிர்த்து பாரதிய ஜனதா கட்சியில் டெல்லி எடுக்கிற முடிவுதான். அதே நேரத்தில் 2026 வரையிலும் அண்ணாமலை தமிழகத்தில் மாற்றம் இல்லை என்ற ஒரு நிலைப்பாடு டெல்லி தகவல் சார். ஆகவே தமிழ்நாடு பாஜகவில் பெரிய அளவுக்கு சொல்ல இல்லை. காரணம் என்றால் இங்கு ஒரு எம்பி ஜெயிக்கல, எதுவுமே வரல. அப்படி இருக்கும்போது எப்படி நம்ம இது பண்ண முடியும் சொல்லுங்க. வந்து
அதிமுக முன்னாள் அமைச்சர் பாலகிருஷ்ணா ரெட்டி அவர்கள் தற்போது பாஜகவிற்கு வர இருப்பதாக செய்திகள் வருகிறது. இது குறித்தான உண்மை தகவல் என்ன?
அதிமுக பொறுத்தவரையிலும் முன்னாள் கால்நடைத்துறை அமைச்சர் பாலகிருஷ்ண ரெட்டி சில சட்ட சிக்கலில் சிக்கி அதன் பிறகு நீதிமன்றத்தின் மூலமாக பதவி நீக்கம் செய்யப்பட்டவர். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அமைச்சர் இருக்கின்ற முன்னாள் அமைச்சர்கள் அனைவரும், குறிப்பாக கொங்கு மண்டலத்தை சேர்ந்த பல அதிமுக அமைச்சர்கள், பல மாவட்ட செயலர்கள் எப்போது பாஜக இணையலாம் என்று இன்னொரு புறம் இருக்கின்றது. ஆகவே பாலகிருஷ்ண ரெட்டி பாஜக இணைவது என்பது அது பெரிய அளவுக்கு விஷயம் இல்லை. காரணம் என்றால் இன்னைக்கு தேசிய அளவில் பாஜக மூன்றாவது முறை ஆட்சி அமைத்துள்ளது. அத்தகைய ஆட்சி இன்னைக்கு அதிமுக பொறுத்தவரையும் தமிழ்நாட்டில் திமுகவுடைய சதி வலையில் அவர்கள் சிக்கிக் கொண்டார்கள். அதிமுக 4 அணியாக பிரிந்துள்ளது. அதை ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும் என்றுதான் PK Sasikala முயற்சி செய்கின்றார். PK சசிகலாவுடைய நிலைப்பாட்டில் அதிமுக ஒருங்கிணைந்து விடக்கூடாது என்பதில் திமுக தெளிவாக உள்ளது. ஆகவே தான் ஒதுங்கி இருக்கக்கூடிய அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் எல்லாம் இன்று கமலாலயம் நோக்கி வருகின்றதில் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. பாலகிருஷ்ணா ரெட்டி அவர்கள் விரைவில் பாஜக இணைவார் என்பதுடைய சுகசமான தகவலும் கசிந்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
கோவை மேயர் வந்து ராஜினாமா செய்தார். அதைத் தொடர்ந்து நெல்லை மேயர் அவர்களும் ராஜினாமா செய்தார். இதைத் தொடர்ந்து இன்னும் ராஜினாமா வந்து தொடருமா? ஏன் இந்த மாதிரியான நடவடிக்கைகள்லாம் திமுகவில் இருக்கு? நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
திமுகவை பொறுத்தவரையிலும் 2021 அவர்கள் ஆட்சி அமைத்தார்கள். ஆட்சி அமைத்த கையோடு 10 ஆண்டு காலம் தமிழகத்தில் திமுக ஆட்சிக்கு வரவில்லை. ஆகவே வட்டச் செயலர்கள், பகுதி செயலர்கள், ஒன்றிய செயலர்கள், மாவட்ட செயலர்கள் எல்லாம் ரொம்ப வயிறு காஞ்சு போயிருக்கிறாங்க. அதை சரி செய்வது என்று பார்த்தோமானால் உள்ளாட்சி தேர்தல் மூலமாக தான் அவர்களை வெற்றி பெற செய்ய வைத்து அவர்களுடைய பசியை போக்க முடியும். அத்தகைய பசியை போக்கக்கூடிய நிலைமையில் உள்ளாட்சி மன்ற தேர்தல் சந்தித்து திமுக வெற்றி கண்டார்கள். ஆனால் வெற்றி கண்ட பிறகு என்னன்னால் அங்கு எல்லா ஊராட்சியிலையும் பேராட்சியிலையும் யூனியன் அலுவலகத்திலையும் யூனியனிலும் மாவட்ட செயலர், மாவட்ட கவுன்சிலர் நிர்வாகத்திலும் நகரமன்ற நிர்வாகத்திலும் மாநகராட்சி நிர்வாகத்திலும் ஒரே கோஷ்டி பூசலு அவர்களுக்குள்ளே கோடாரி கம்பு போல் உள்ள நிலைப்பாடு உள்ளது. இத்தகைய நிலைமை எப்படி முடிக்க கொண்டு வேண்டும் என்று பார்த்தால் கடந்த 3 ஆண்டு காலமாக உள்ளாட்சி மன்ற தேர்தல் நெல்லை மாநகராட்சியில் தான் ஃபர்ஸ்ட் இந்த கோஷ்டி பூசல் வெடித்தன. அவர்கள் மாநகராட்சியில ஒட்டுமொத்த கவுன்சிலரும் சேர்ந்து முதலமைச்சரை சந்திச்சு மனு கொடுத்தார்கள். இப்பெல்லாம் நிர்வாக சீர்கேடு உள்ளது. இதற்கு அடுத்தபடியாக கோயம்புத்தூர், காஞ்சிபுரம், அது போல ஆவடி மாநகராட்சி, அந்த மாதிரி தாம்பரம் மாநகராட்சி, நிறைய மாநகராட்சி மட்டுமல்ல 25 பேராட்சி தலைவர்கள் அந்த நிலைப்பாட்டில் இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 10-15 நகராட்சி நிர்வாகத்துல அந்த மாதிரி ஒரு ஒரு மாற்ற வேண்டும் என்ற நிலைப்பாடு இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்தீர்களானால் இவர்கள் இப்போது ஜெயித்தவர்கள் எல்லாமே மக்கள் பணியாற்ற வேண்டும் அவர்கள் வரவில்லை. நமக்கு ஜெயிச்சாச்சு, நம்ம எப்படி டாடா பிர்லா ஆவது, எப்படி அம்பானி ஆவாருது, எப்படி கார் பங்களா வாங்குறது, இந்த நிலைப்பாட்டில் இருக்கின்ற போது வார்டு மெம்பர் அவருக்கு அவருடைய கவலையை வெளிப்படுத்துகிறார்கள், மண்டல தலைவர்கள் அவருடைய கவலையை வெளிப்படுத்துகிறார்கள், மாநகராட்சி மேயர் துணை மேயர் அவருடைய கவலை எல்லாமே நோட்டை எண்ணுவதில் உள்ள பிரச்சனை தான் இன்று பூதாகரமாக வெடித்து கட்சி நிர்வாகம் செய்ய முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். காரணம் என்னவென்றால் இந்த முறை திமுக உள்ளாட்சி மன்ற தேர்தலில் வெற்றி பெற்றவர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா நகரமன்ற தலைவர், மாநகராட்சி மேயர் எல்லாம் ஒரு பொம்மை ரீதியாக செயல்படுத்தினார்கள். அந்த பொம்மை ரீதியாக இருந்தவர்கள் ஆட்சியில் அதிகாரத்தில் இருக்கக்கூடிய அந்த ஏரியா மாவட்ட செயலர்கள், அங்கு இருக்கின்ற அமைச்சர்கள் எல்லாம் மேயரை ஒரு கருவியாக வைத்துக் கொண்டு தங்களுடைய பினாமிகள் மூலமாக டெண்டர் பணிகளை எடுத்து நடத்தினார்கள். இப்ப அது என்ன பெரிய பெரிய பிரச்சனை இருக்கின்ற போது அங்கு பணியாற்றக்கூடிய அதிகாரிகளும் வழி மீது பிதுங்கி இருக்கின்றார்கள். இந்த நிலையில பாத்தீங்களா 2021 உள்ளாட்சி மன்ற தேர்தல் வச்ச பிறகு தமிழகத்தினுடைய நகராட்சி மாநகராட்சியுடைய இயக்குநராக பொன்னையா என்பவரை நியமிச்சாங்க.
அந்த நேரத்துல அவரை நியமிச்ச பிறகுதான் தமிழ்நாட்டுல உள்ளாட்சி அமைப்புகளில் 5000க்கும் மேற்பட்ட போஸ்டிங்கை அப்கிரேடு செய்து கிரியேட் செய்து புதிய பரிமாணத்தை வளர்ச்சி கொண்டார். ஆனால் அவர் ஓரளவுக்கு களை எடுத்தார். அதன் பிறகு பாத்தீங்கன்னா திருச்சி மாவட்ட கலெக்டரா இருந்த சிவராசு என்பவர் தான் இன்னைக்கு நகராட்சி நிர்வாகத்துறை இயக்குநராக இருக்காரு. இவர் வந்த பிறகுதான் இன்னைக்கு மாநகராட்சி நகராட்சியில எல்லாம் வந்து மிகப்பெரிய நிர்வாக சீர்கேடும் நிர்வாக கோஷ்டி பூசலும் அந்த கட்டமைப்பு சரியாக பண்ணாதன் காரணத்தால் இன்று கத்திரிக்காய் முத்தி கடைத்தெருக்கு வந்துள்ளது. இது முதலமைச்சரே தன்னுடைய துறையில் என்ன இருப்பது என்று அது ஆய்வு செய்யவில்லை. காரணம் என்றால் இந்த துறையில் நகர்ப்புற அமைச்சராக இருக்கக்கூடிய கே என் நேரு அவர்கள் திமுகவுடைய ஐம்பெரும் தலைவரில் 5 தலைவர் ஒரு மூத்த தலைவர் என்பதால் முதலமைச்சரும் சரி துறை சார்ந்த அதிகாரம் அதை பற்றி கவலைப்படுவதில்லை. காரணம், இந்த அமைச்சர்களுடைய உதவியாளர்களையும் சரி அமைச்சர்கள் உறவினர் நடத்தக்கூடிய கம்பெனிலிருந்து வேலை செய்கிறவங்க தான் இந்த உள்ளாட்சித்துறையில பிஏன்னு சொல்லிட்டு வராங்க. அவங்க டெண்டர் இந்த மாநகராட்சி கமிஷன் கவுன்சில் கமிஷன் கிடைக்கிறது இல்ல, எல்லாம் யாரோ எடுத்துட்டு போறாங்க. நிலைப்பாடுல உச்சக்கட்டம் தான் இன்னைக்கு உள்ளாட்சி அமைப்புல மாநகராட்சி நகராட்சி பேராட்சியில கோஷ்டி பூசல் உச்சக்கட்டத்தில் ஆகி அது எந்த நேரத்திலும் வெடித்து விடுமோ என்ற நிலைப்பாட்டை கருத்தில் கொண்டுதான் அறிவாலயம் உடனடியாக கோயம்புத்தூரையும் நெல்லையும் முதல் கட்டமாக ராஜினாமா செய்ய வைத்துள்ளார்கள். இதற்கு அடுத்தபடியாக காஞ்சிபுரம் மாநகராட்சியில 36 கவுன்சிலுக்கு மேல கம்ப்ளைண்ட் கொடுத்து மேல மாத்தணும்னு சொல்றாங்க. காரணம் என்றால் எங்கேயுமே தலைவருக்கும் துணைத் தலைவருக்கும் ஆகாது, மாநகராட்சி மேயருக்கும் துணை மேயருக்கும் ஆகாது, மாநகராட்சி மேயருக்கும் மண்டல தலைவருக்கு ஆகாது, மண்டல தலைவருக்கும் அந்த தொகுதி எம்எல்ஏக்கு ஆகாது. இதெல்லாம் கூட்டி கழிச்சு பார்த்தால் கொள்கையில் உள்ள பிரச்சனை அல்ல, கொள்ளை அடிப்பில் உள்ள பிரச்சனையின் வெளிப்பாடுதான் இன்று ராஜினாமா என்ற நிலைப்பாடு சந்தி சிரிக்குதான நிலைப்பாடு உருவாயிடுச்சு சார்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி, வணக்கம்.